அன்பு மணிக்கு ஐம்பது தொகுதிகளை ஆயிரம் எட்டு நூறு ஆயிரம் எட்டு நூறு ஐம்பது தொகுதிகளை வச்சு தோணும்னா ஒரு நல்ல இளைஞர் மாநில இளைஞர் சங்க தலைவராக பரசுராமன் முகுந்தன் அவர்களை அறிவிக்கிறேன் மேலா தன்னீர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்பு மன்னிச்சு உதவியாக எனக்கா ஆமா வேணா இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில நாலு மாசத்துக்கு முடிவு வந்திருக்கிறான்

இது நான் உண்டாக்குற கட்சி நான் சொல்ற நான் யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது என்ன சரி என்ன சரி முகந்த மீண்டும் சொல்றேன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நீங்கப்படுகிறார் கே கட்டப்பா என்ன நன்றி யார் சொல்றது? நன்றாயா நன்றி சொல்றவறார் சென்னையில பனியூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன் ஒரு புதுசா அங்க ஆரம்பிச்சிருக்கிறேன் அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம் பனியூர்ல चेन्नई பனியூர்ல அலுவலகம் ஒன்று கொண்டிருக்கு மூணாவது

இதை யாரும் மாற்ற முடியாது உனக்கு விருப்பம் தான் விருப்பம் என்ன வேற என்ன சொல்ல முடியுங்க தலைவர் நான் சொல்றதுதான் கேட்டதும் நான் ஆரம்பித்த கட்சி நான் என்ன சொல்றேனோ அதான் செய்யணும் எல்லாரும் அப்படி வேப்பம் இல்லாதவர்களே விலைன்னு கொள்ளுமா நாராயம் நாள் விருப்பம் இல்லாததவனை என் கேக்க கேட்காதவர்கள் விலைய கொள்ளாம நல்ல யாராவது சொல்றது நிறைவாக கூட்டம் நிறைவு பெறுகிறது நிறைவாக கூட்டிருக்கிற மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் போய் நெல்லி சொல்லி கேட்டுறேன் ಇಂದಕ್ಕೆ ತಂದೆ ಸರಕುಗಳು ಬಂದು 10 ವರ್ಷಗಳ ಕಾಲ ಪುನರುಪಯೋಗಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಆದರೆ ಬಹಳ ಕಡಿಮೆ ಸಮಯಕ್ಕೆ ಪುನರುಪಯೋಗಕ್ಕೆ ಸಾಧ್ಯ ಆಗುವುದಿಲ್ಲ. ಅನೇಕ ಜನರು ಹೊಸ ವಸ್ತುಗಳನ್ನು ಬಳಸುವುದೇ ಯಾವಾಗಲೂ ಇದೆ. ಅದರ ಪಾಯಸದಂತಹ ಒಂದು ಒಮ್ಮೊಮ್ಮೆ ತಿನ್ನದ ಹಾಗೆ ಇರಲಿ. ಒಂದಷ್ಟು フフフフ。<laughs> <laughs> Niko Niko I can t'agehi reасk attendance